கண்ணெதிரே தோன்றினாள்.
அனிதாமா, அனிதாமா, அனிதாமா எழுந்துருங்க. சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். சாப்பிட்டு மருந்து மாத்திரை போடணும்ல. எந்திரிங்க அனிதாமா. அனிதாமா, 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 அனிதாமா எழுந்துருங்க அனிதாமா. ருத்ராமா, அனிதாமா பேச்சு மூச்சு இல்லாம இருக்காங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா.
அனிதா,
ம், என்னாச்சுன்னு போய் பார்க்கலாம்.
அனிதாமா, அனிதாமா எழுந்துருங்க அனிதாமா.
என்னாச்சு அனிதா?
அனிதாமா, அனிதா, என்னாச்சு?
அனிதா, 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 என்னம்மா?
அனிதாவுக்கு என்னாச்சு?
அனிதா, இங்க பாரு.
அனிதா,
என்னாச்சு?
சிவா சார், டாக்டருக்கு கால் பண்ணுங்க.
பண்றேன்.
சீக்கிரம் ஃபோன் பண்ணு.
பாருங்க மாப்ள.
ஹலோ
அனிதா, அனிதா,
இன்னைக்கு என்ன டிராமா பெருசா பண்ண போறாளுங்களோ தெரியலையே.
சிவா, டாக்டர் எங்க இருக்காருன்னு கேளு.
ஹலோ, சொல்லுங்க டாக்டர். கீழே வந்துட்டீங்களா? இதோ வரேன். வாங்க, மேலதான் இருக்காங்க, வாங்க.
அனிதா, இங்க பாரு அனிதா.
வாங்க டாக்டர்.
வாங்க டாக்டர், பாருங்க.
முதல்ல கொஞ்சம் பதட்டப்படாம இருங்க. இவ்வளவு கூட்டம் இங்க வேணாம். அப்பா அம்மாவை தவிர மத்தவங்க எல்லாம் கொஞ்சம் வெளியில இருங்க.
நீ கொஞ்சம் வெளில இருமா.
வாமா. வாங்க.
இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க கண் முழிச்சிருவாங்க. இப்போ நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும்.
டாக்டர், எதனால அவளுக்கு திடீர்னு இப்படி ஆயிடுச்சு?
என்னங்க, அனிதாவுக்கு நடந்தது எதுவும் தெரிய வேண்டாம்.
ஆ, வாங்க.
நீங்க வாங்க டாக்டர்.
டாக்டர், என்னாச்சு? அனிதாக்கு ஒன்றும் இல்லைல்ல? ஆ, அவ நல்லா தானே சார் இருக்கா?
டாக்டர் சொல்லுங்க, அனிதாக்கு என்ன ஆச்சு?
ஆ
நாளைக்கு வேற அவ பிறந்த நாள். திடீர்னு அனிதா பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிறத பார்த்ததும் எனக்கு உயிரே போயிடுச்சு.
முதல்ல எல்லாரும் பதட்டப்படாதீங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க எல்லாரும் நிதானமா இருக்கணும். அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண் முழிச்சிருவாங்க.
அப்பாடா, உங்க வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை கேட்டதுக்கு அப்புறம் தான் போன உசுறு திரும்ப வந்த மாதிரி இருக்கு. அப்புறம் டாக்டர், நாளைக்கு அனிதாவோட பர்த்டே, அத பெரிய ஃபங்க்ஷனா கொண்டாடணும்னு அனிதா சொல்லிட்டு இருந்தா. இப்போதைக்கு அனிதா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்றீங்க. அனிதா நாளைக்கு இந்த ஃபங்க்ஷனை கொண்டாடுறதுனால அவளோட ஹெல்த்துக்கு எந்த ப்ராப்ளமும் வந்துராதுல்ல?
என்ன மேடம் விளையாடுறீங்களா? அவங்க என்ன கண்டிஷன்ல இருக்காங்கன்னு உங்க எல்லார்கிட்டயும் முன்கூட்டியே சொல்லியிருக்கேன்ல. அவங்க ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இருக்காங்க. சீரியஸ்னஸை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நீங்க என்னன்னா பர்த்டே பார்ட்டி கொண்டாடுறேன்னு சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் அதை டிராப் பண்ணுங்க. அவங்க இப்போதைக்கு ரொம்ப ஸ்டெயின் பண்ணக்கூடாது. அதையும் மீறி ஸ்டெயின் பண்ணாங்கன்னா அவங்களோட உயிருக்கு அந்த டைம்ல பெரிய ப்ராப்ளம் ஆயிடும்.
என்ன டாக்டர் இப்படி சொல்றீங்க? என் பொண்ணு கடைசி ஆசையா இந்த பிறந்த நாளை கொண்டாடணும்னு சொன்னா.
இங்க பாருங்க ருத்ரா மேடம், அவங்க என்ன வேணா ஆசைப்படலாம், அதுக்கு அவங்க ஹெல்த் கண்டிஷன் ஒத்துழைக்கணும்ல. இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல அவங்களுக்கு தேவை கம்ப்ளீட்டா ரெஸ்ட் மட்டும்தான். முன்ன இருந்ததை விட இப்ப நான் செக் பண்ணி பார்த்ததுல அவங்களுக்கான கவுண்டிங் டேஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இன்னும் சொல்லப்போனா உங்க பொண்ணு இன்னும் ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ தான் உயிரோடவே இருப்பாங்க. அவங்க வாழ்நாள அவங்க என்ன ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவங்கள கண்ணும் கருத்துமா பாத்துக்குங்க. ரொம்ப கவனமா இருங்க. அவங்கள ஸ்டெயின் பண்ண வைக்காதீங்க.
என்ன டாக்டர், மனசு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இப்படி சொல்றீங்க?
உங்க மனசு கஷ்டப்பட்டாலும் ஒரு டாக்டரா நான் உண்மையை சொல்லி தான் ஆகணும்.
அடியே காயத்ரி, இவளுங்க நடிப்பு பாத்தியா? சும்மா சொல்லக்கூடாது. அதுவும் உன் மாமியார் இந்து இருக்காளே, அவ என்னமோ நடிக்கிறதுக்குன்னே இந்த உலகத்துல பிறந்த மாதிரி என்னம்மா நடிக்கிறா பாரு. நமக்கு மட்டும் இவளுங்க டிராமா பண்றாங்கன்னு தெரியாம இருந்துச்சுன்னா சத்தியமா நம்மளும் நம்பிருப்போண்டி.
ஐயோ அம்மா, கொஞ்சம் அமைதியா இருக்கியா?
இங்க பாருங்க சார், நான் சொன்னது உங்க திருப்திக்காக ரெண்டு வாரம்னு. ஆனா அவங்களுக்கு எப்ப வேணா என்ன வேணா நடக்கலாம். இன்னும் பத்து நிமிஷத்துல உங்க டாக்டர் எழுந்துருவாங்க. நீங்க எல்லாரும் உள்ள போய் பாருங்க. நான் வரேன். சிவா, நான் கிளம்புறேன்.
ம் சரி சார்.
சிவா, பர்த்டே பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ணது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடு.
ஐயோ அண்ணே, அவசரப்படாதீங்க அண்ணே. இந்த பிறந்த நாள் ஃபங்க்ஷன் மட்டும் நடக்கலன்னா அனிதா ரொம்ப மனசொடைஞ்சு போயிடுவா.
ஏ இந்து, என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அதான் டாக்டர் தெளிவா சொல்லிட்டு போயிருக்காருல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேணான்னு. சிவா, இங்க பாரு, நாளைக்கு சக்திக்கும் பிறந்த நாள். இப்ப இருக்கிற சூழ்நிலையில டாக்டர் அனிதாவை நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு. அதனால நீ நாளைக்கு சக்தியை கூட்டிக்கிட்டு கோவிலுக்கு போ. சக்தி பேர்லயும் அப்படியே அனிதா பேர்லயும் அர்ச்சனை பண்ணு, சரியா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் சிவா.
கோயிலுக்கு போறதுன்னு முடிவாயிடுச்சுல, நம்ம அனிதாவை கூட்டிக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து மொத்தமா கோயிலுக்கு போலாம்.
ஆ, அதான் நான் பார்த்தேன். இவ்வளவு திருந்துறதாவது. சிவாவும் சக்தியும் ஒண்ணு சேராம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்றா.
இன்னும் சொல்ல போனா உங்க பொண்ணு இன்னும் ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ தான் உயிரோடவே இருப்பாங்க.
ருத்ரா, என்னாச்சு?
ருத்ரா, ருத்ரா,
ருத்ரா, ருத்ரா,
என்னம்மாச்சு?
ருத்ரா என்னாச்சு?
ருத்ரா,
ருத்ரா, இங்க பாரு,
ருத்ரா, ருத்ரா
ருத்ரா தண்ணி ஏதாவது
என்னாச்சு ருத்ரா?
இங்க பாருமா.
வேணுமாமா?
வா, டாக்டர் கிட்ட போலாம்.
ருத்ரா என்னம்மா?
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல.
ருத்ரா
ருத்ரா முழுக்க முழுக்க அனிதா நடப்புலயே தான் இருந்தா. இப்ப டாக்டர் இப்படி சொன்னதும் அவளால ஏத்துக்க முடியல. ருத்ராவை ரூமுக்கு கூட்டிட்டு போங்க.
வா.
பாவம் அப்பா, ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல கஷ்டப்பட்டு இவ்ளோ வேலை செஞ்சிட்டு இருக்காரு. பா.
என்னம்மா தலைவலிக்குதுன்னு சொன்னேன்ல, இதோ ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, அதான் டீ போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். டேய், என்னாச்சுடா உனக்கு? எதுக்குடா அழுவுற?
அப்பா, அப்பா,
சொல்லுமா. அம்மா, ஏம்மா, அம்மாடி, ஏம்மா, கல்யாணி, ஏய் கல்யாணி, ஏம்மா அழுவுற? உன்னை யாரும் எதுவும் சொன்னாங்களா?
உங்களை இப்படி பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. இந்த மாதிரி நேரத்துல அம்மா உங்களை விட்டுட்டு போயிட்டாங்களேப்பா. நீங்களே ஏன்பா இவ்வளவு வேலையை பாக்குறீங்க? நான் தான் காலேஜ் முடிச்சுட்டு வந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்றேன், அதையும் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ்ப்பா, இனிமே நீங்க இதெல்லாம் பண்ணாதீங்கப்பா. இதெல்லாம் பண்றதுக்கு தான் நான் இருக்கேன்ல. நான் வேணும்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்ப்பா. நீங்க போங்கப்பா, நீங்க போய் ஹால்ல உட்காருங்க, நான் டீ போட்டு எடுத்துட்டு வந்து தரேன்.
என்னம்மா பேசுற? என் கண்ணு முன்னாடி பிறந்து வளர்ந்து இன்னைக்கு என் வேலையை சேர்த்து செய்யற அளவுக்கு பெரிய பொண்ணாயிட்டியா?
ஒரு பக்கம் உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குட. அம்மாடி கல்யாணி, நீ ரொம்ப சின்ன பொண்ணு, உனக்கு என்ன சமைக்க தெரியும்? இப்ப வரைக்கும் அது தெரியாமலேயே உன்னை வளர்த்தாச்சு. ஆனா அப்பாவுக்கு சமையல் தானடா தொழிலே. அதனால எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத. ஆமா, அக்கா உனக்கு ஏதாவது கால் பண்ணாளா?
எந்த அக்காப்பா?
என்னம்மா இப்படி கேட்கிற? உனக்குன்னு ஒரு அக்கான்னு இருக்கிறது சக்தி மட்டும்தான்.
இல்லப்பா, எனக்கு எதுவும் கால் பண்ணல.
அப்படியா? சரி, நீ சக்திக்கு ஃபோன் பண்ணி கொடு, நான் பேசுறேன்.
ம் ம் சரிப்பா, இந்தாங்க.
இந்த டீ பார்த்துக்குமா.
ம் சரிப்பா.
ஏ நில்லு. ஆமா, இந்த ஜூஸ் எடுத்துக்கிட்டு எங்க போற? அதான் டாக்டர் அனிதாவை ரெஸ்ட் எடுக்க சொல்லிருக்காருல்ல.
இல்லங்கம்மா, நான் ருத்ராமாக்கு ஜூஸ் எடுத்துட்டு போறேன்.
இந்த வீட்டுல இவளும் வேலை செய்ய மாட்டா, மத்த யாரையும் ஒழுங்கா வேலை செய்யவும் விட மாட்டா. சரியான ராட்சசி.
அதெல்லாம் நீ ஒண்ணு கொடுக்க வேணாம், இங்க குடு.
இந்து, கொஞ்சம் சும்மாரு. சக்தி, நீ போய் ருத்ராக்கு ஜூஸ் கொடுமா, நான் பின்னாடியே வரேம்மா.
ம்,
அண்ணே, சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்குறதுக்கு தானே நம்ம வீட்டுல பிரியா இருக்கா, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் இவ பண்ணிட்டு இருக்கா?
இந்து, எந்த நேரத்துல என்ன பேசிட்டு இருக்க? ஏற்கனவே அனிதா என்ன நிலைமையில் இருக்கான்னு உனக்கு நல்லாவே தெரியும். அந்த டாக்டர் சொன்னதை கேட்டு இப்ப ருத்ராவும் என்ன நிலைமையில் இருக்கான்னு தெரியும். அதனால தேவையில்லாம எதையாவது பேசி இந்த வீட்டுல பிரச்சனையை உண்டு பண்ணாத.
அண்ணே, நான் என்ன சொல்ல வரேன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
ஆமா இந்து, மச்சான் சொல்றதுதான் கரெக்ட். நீ வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருந்தாலே இந்த வீட்டுல பல பிரச்சனை நடக்காது.
ம்.
சரி வாங்க, நாமளும் மேல போய் ருத்ராவை பார்க்கலாம்.
சரி வாங்க.
வாமா.
சிவா போ.
ருத்ராமா ஜூஸ்.
அம்மா, உங்களோட வலி வேதனை எல்லாமே எனக்கு புரியுது. ஆனா நீங்களே இப்படி உடஞ்சு போயிட்டீங்கன்னா உங்களை பார்த்து அனிதாம்மா உடஞ்சு போயிட மாட்டாங்களா? நீங்க தானே சொல்லுவீங்க, அனிதாம்மா இருக்கிற வரைக்கும் அவங்கள நல்லபடியா சந்தோஷமா பாத்துக்கணும்னு. நீங்களே இப்படி மனசை தளர விட்டீங்கன்னா நாங்கெல்லாம் என்னம்மா பண்ணுவோம்?
ருத்ரா, உன் நம்பிக்கையில தானம்மா நாங்களே இருக்கோம். நீயே இப்படி மனசு உடைஞ்சு போனா எப்படிமா?
இங்க பாரு ருத்ரா, நீ வேணும்னா பாரு, உன் நல்ல மனசுக்கு நீ நினைச்ச மாதிரி எல்லாம் நடக்கும்.
ருத்ரா, நல்ல வேளை உனக்கு இப்படி ஆனது எதுவுமே அனிதாவுக்கு தெரியாது. அவளுக்கு மட்டும் இது தெரிஞ்சதுன்னா தாங்கவே மாட்டா. முதல்ல நீ தைரியமா இருந்தா தானே நாங்க எல்லாரும் தைரியமா இருப்போம்.
அத்தை, அனிதாவை காப்பாற்ற என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம ட்ரை பண்ணுவோம். பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுப்போம் அத்தை. மெல்ல மெல்ல நீங்கள் கொஞ்சம் மனசை தேத்தி கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும் அத்தை. அப்போ தான் அனிதா விஷயத்தில் எல்லாம் பாசிட்டிவாக நடக்கும்.
அத்தை, சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் நான் உங்களை ரொம்ப கம்பீரமா மட்டும் தான் பார்த்திருக்கேன். ஆனா நீங்க இப்படி உடைஞ்சு போய் நான் பார்த்ததே இல்லை. ப்ளீஸ் அத்தை, நம்ம அனிதாக்கு எதுவும் ஆகாது. நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க.
ருத்ரா ப்ளீஸ்மா, அதான் எல்லாரும் சொல்றாங்கல்ல, கொஞ்சம் நார்மலா இருமா.
நீங்க எல்லாருமே ஏதோ எனக்கு ஆறுதல் சொல்லணுங்கிறதுக்காக சொல்றீங்க. ஆனா என் நிலைமையில இருந்து பார்த்தாதான் என் வலி என்னன்னு உங்களுக்கு புரியும். கண்ணுக்கு முன்னாடி தாம் பெத்த பொண்ணு வலியிலையும் வேதனையிலையும் துடிக்கும் போது எந்த தாயால தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? பொறுமையாவும் தைரியமாவும் எப்படி இருக்க முடியும்? ஆண்டவன் ஏன் எனக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுத்தான்னு இது வரைக்கும் எனக்கு புரியல.
இது ஆண்டவன் கொடுத்த சோதனையில ருத்ரா, நான் நினைச்சதை அடைய போறதுக்காக அந்த கடவுளா எனக்கு பார்த்து கொடுத்த முதல் வாய்ப்பு.
அம்மா, அனிதாமாக்கு ஒண்ணும் இல்லம்மா. அவங்க சீக்கிரமே குணமாகி பழையபடி திரும்பி வந்துருவாங்க. நீங்க எதையும் நினைச்சு வருத்தப்படாதீங்கம்மா.
ஏய், இந்த நேரத்துல யார் உனக்கு போன் மேல போன் பண்ணிட்டே இருக்கா? ஒண்ணு போனை அட்டன் பண்ணி பேசு, இல்லாட்டி சைலண்ட்ல போடு. சும்மா இருக்கிற பிரச்சனை தெரியாம.
அண்ணி, எதுக்கு இப்ப தேவையில்லாம அவ மேல எரிஞ்சு விழறீங்க?
ஏய், போன்ல யாரு?
அப்பா கால் பண்றாரு.
ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்க போகுது சக்தி, அதுக்குதான் இத்தனை தடவை கால் பண்றாருன்னு நினைக்கிறேன். நீ போய் பேசிட்டு வா.
ம், சரிங்கம்மா.
சரி ருத்ரா, நீ ரெஸ்ட் எடு, நான் போய் அனிதாவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ரெஸ்ட் எடுங்க அத்தை.
ம்.
வெளியே இருக்கேன் அத்தை.
ஹலோ அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் ருத்ராமா ரூம்ல இருந்தா அதான் உங்க போனை எடுக்க முடியல.
சரிம்மா, நான் வேணா அப்புறம் பேசட்டுமா?
ஐயோ அப்பா வச்சிடாதீங்க, நான் ருத்ராமா ரூமை விட்டு வெளியே வந்துட்டேன். இப்ப சொல்லுங்கப்பா.
இல்லம்மா, நீ மறுபடியும் ருத்ரம்மா வீட்டுக்கு போகும்போது மாலையும் கழுத்து மாற அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன்னு சிவா தம்பி சொன்னாரு. அதை பத்தி உங்ககிட்ட ஏதாவது சொன்னாராமா?
இல்லப்பா, பாவம் அனிதாம்மா, அவங்களோட நாட்களை எண்ணிட்டு இருக்காங்கன்னு டாக்டர் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எப்படிப்பா சிவா சார் கிட்ட இத பத்தியெல்லாம் நான் பேச முடியும்?
இப்படி ஒரு நிலைமை தான் எதிரி கூட வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் ருத்ரம்மா. அப்படி இருக்கும்போது அனிதாவுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குன்னா அதுக்கு அவங்க உனக்கு செஞ்ச பாவம்தாம்மா காரணம்.
அப்பா, உங்க வாயால தயவு செஞ்சு அப்படி பேசாதீங்கப்பா. மனுஷங்களா பிறந்தா மன்னிக்க தெரியணும். எல்லாருமே நல்லா இருக்கணும் தான் நாம நினைக்கணும். அப்பதான்ப்பா நாம நல்லா இருப்போம்.
ம், எனக்கு தெரியுமா நீ இப்படித்தான் பேசுவேன்னு.
அப்பா, என்ன பத்தின கவலையை விடுங்க. அப்புறம் எங்க அம்மாவும் காயத்ரியும் நல்லா இருக்காங்கப்பா.
அந்த ஜடங்களை பத்தி என்கிட்ட பேசாதம்மா. அவங்களெல்லாம் எப்போ நான் தலைமுழுகிட்டேனே.
அப்பா,
இனிமே என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருக்கிறது ரெண்டே பொண்ணுதான். ஒன்னு நீ, இன்னொன்னு கல்யாணி.
யார்கிட்ட அப்பா இவ்வளோ கோவமா பேசிட்டு இருக்காரு?
இத பாரு சக்தி, இந்த அப்பா உனக்கு ஒன்னே ஒன்னு சொல்றேம்மா, நல்லா கேட்டுக்க.
பா ம்
எதுக்கும் லக்ஷ்மி கிட்டையும் காயத்ரி கிட்டையும் கொஞ்சம் கவனமாவே இரு. ஏன்னா லக்ஷ்மி பணத்துக்காக என்ன வேணா பண்ணுவாமா.
கொடுங்கப்பா.
என்னம்மா?
அக்கா, அப்பாக்கும் உங்களுக்கும் பேசுறதுக்கு வர டாபிக்கே இல்லையா? எதுக்காக கண்டவங்களை பத்தியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
ஏ அருந்த வாலு, அப்பாதான் ஏதோ கோவத்துல பேசுறாருன்னா அதை இன்னும் அதிகப்படுத்துற மாதிரி நீயும் ஏதாவது பேசிட்டு இருக்காத.
ம் சரி.
என்ன கல்யாணி, அப்படியே குரல் உள்ள போகுது? அக்கா மேல கோவமா?
உங்க மேல எனக்கு என்னைக்குமே கோவம் வராதுக்கா. ஆனா அப்பா மேலதான் எனக்கு கோவம் கோவமா வருது.
ஏன் அப்பா என்ன பண்ணாரு?
நான் போட்டு எடுத்துட்டு வந்த டீய இப்ப வரைக்கும் குடிக்காம நம்ம ரெண்டு பேரும் என்ன பேசுறோம்னு நோட் பண்ணிட்டு இருக்காருக்கா. அக்கா, அப்பாவை ஒரு வழியா நான் பழி வாங்கிட்டேன். நான் போட்டு கொடுத்த டீய அப்பா குடிச்சிட்டாரு.
சரி கல்யாணி, அக்காக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் உனக்கு அப்புறமா கால் பண்றேன். நீ போய் சீக்கிரமா படுத்துக்கோ, காலையில காலேஜுக்கு போகணும்ல.
ம் சரிக்கா. ம்.
பாய்.